Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் சூப்பரான கார பூந்தி தான் செய்ய போகிறோம். தீபாவளிக்கு நீங்கள் எல்லாம் செய்து சாப்பிடுங்க, சரியா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சரியா? இப்போ வாங்க சூப்பரான சுவையான நல்ல காரசாரமாக கார பூந்தி செய்யலாமா? ம் கடலை மாவு எடுத்துருக்கிறேன். போய் வரேன். மிக்சரா தாரேன். ஓ, நல்ல மேலே மட்டும் இருந்துருக்கு கடலைமா என்ன? ஆ இருங்க இருங்க. இப்போ இதில் வந்து கடலை மாவு வந்து ரெண்டு கப் எடுப்போம். எங்களுக்கு தேவையான அளவு தானா? ஓ, ஒன்று ரெண்டு ரெண்டு கப் காணுமே. இன்னொரு கொஞ்சம் எடுப்போம், மூன்று கப் போடுவோமே என்ன? இது நல்லா இருக்கும். செஞ்சு வச்சா ஒரு போத்தலில் போட்டு சும்மா அந்த மாதிரி சாப்பிடலாம். ஆதலால் நான் மூன்று கப் எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுங்கோ, சரியா? இதில் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். இது வந்து ஒரு மூன்று மூன்று டேபிள் ஸ்பூன், மூன்று மூன்றரை மாதிரி எடுத்திருக்கிறேன். வறுத்த வெள்ளை அரிசி மா எடுத்திருக்கிறேன். இதோட அப்ப சோடா கொஞ்சம், அதுக்கு பிறகு உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு எங்களுக்கு உப்பு சேர்ப்போம். இதோட மிளகாத்தூள், ஓய் கொஞ்சம் சேர்த்துட்டு கலந்து விடுவோம். ஒவ்வோய் ஒவ்வாய் இல்லை, வவ்வால். வவ்வாயா? வவ்வாய் வவ்வாய் இல்லை, வவ்வால். ம் ஓ ஓகே ஓகே பாருங்க. இப்போ கலந்து விட்டுட்டு இனி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை கரைச்சி எடுப்போம். தாங்க தீ உவ்வாலா? ஓகே. ஒரேடியாக கவிட்டு ஊற்றாமல் பார்த்து பார்த்து கொஞ்சமாக விடணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ஓய் இருங்க வரேன் கலந்து விடணும். பார்த்திங்களா, இந்த சைட்டில் இருக்கிறது நாங்கள் அந்த பூந்தி லட்டு செய்ய கரைச்சோம், அதே மாதிரி தான் கரைச்செடுக்கணும். நல்லா கணக்கான பதத்துக்கு. இப்போ பாருங்க, இந்த மாதிரி கரைச்சி விட்டாச்சு. பார்த்திங்களா, இப்படி பார்த்தோம்னா இப்படி இருக்கணும். பார்த்திங்களா, இனி இதை நாங்கள் பொரிச்செடுப்போம். எண்ணெயை வைப்போம். இப்போ எண்ணெய் சூடாட்டுக்கு எண்ணெய் சூடானோடனே இதை நாங்கள் இனி கடை கடட்டு பொரிச்செடுக்க வேண்டியதுதான். எண்ணெய் சூடாயிட்டான்னு பார்ப்போம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். பார்த்திங்களா, இந்த மாதிரி ஊற்றினோன்னு இப்படி மேலே வரணும். என்னோட பூந்தி கரண்டி இல்லை, அதால் வந்து நான் இதில் தான் செய்ய போகிறேன். உங்கள்கிட்ட பூந்தி கரண்டி இருந்தால் நீங்கள் அதில் செய்யலாம். பார்த்திங்களா, இந்த மாதிரி இப்படி போட்ட உடனே இந்த மாதிரி டக்கண்டு மேலால் பொரிஞ்சு வரணும். பூந்தி கரண்டி இல்லையண்டா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்படி கரண்டி இருக்குது பாருங்க, இதால் கூட நீங்கள் செஞ்செடுக்கலாம். இந்த மாதிரி கரண்டியில் பொரியட்டும். இது நல்லா பொரியணும். இது வந்து இனிப்பு பூந்தின்னு சொன்னால் நாங்கள் கொஞ்சம் சாஃப்டாக பொரிய வச்சு எடுக்கலாம். இது கார பூந்தின்றைக்க நல்லா நறு முரண்டு சாப்பிடணும். அதால் பொரிய விட்டு தான் எடுக்கணும். ஆக கன நேரம் விடக்கூடாது கணக்காக. இப்போ பாருங்க, பொரிஞ்சிட்டு இந்த மாதிரி நல்லா கொதி அடங்கணும். எடுப்போம். பார்த்தீங்களா, கல ஹலன்ட்டு சத்தம் கேட்கணும். அப்படி கல ஹல ஹல ஹலன்னு.
இவ்வளோ தானே?
இவ்வளோ தானே வந்து அது பொரிக்கணும், அவ்வளோ பொரிச்சு எடுக்கணும்.
ம். இனி இனியும் வேலை இருக்கா? மிச்ச வேலை?
ஓ இருக்குக்கா, சொல்கிறேன். அது சொல்லல, அடுத்தடுத்து நீங்கள் பார்க்கணும் நான் என்னென்ன செய்கிறேன் அம்மா. சரியா? உடனே சொல்லக்கூடாது. என்னடா ம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இதே மாதிரி இந்த மிச்சம் இருக்கிறதையும் பொரிச்சு எடுக்கணும். இப்படி வச்சுட்டு மாவு எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி விடணும். பார்த்தீங்களா, டக்குண்டு பொரிஞ்சு அப்படியே மேலால் வரும். கெட்டுப்பட்டு அடுத்த கரண்டியே மூற்றக்கூடாது. இவ்வளோ பொரிஞ்சு முடிஞ்சோடனே எடுத்துட்டு அப்புறம் அடுத்ததை ஊற்றி எடுக்கலாம். பார்த்தீங்களா, டக் டக்குன்னு பொரிஞ்சு எடுத்துடலாம். ஈஸியாக டக்குன்னு செய்யலாம். கொஞ்சம் பொருட்களில் கஷ்டப்பட தேவையில்லை, சுலபமாக வீட்டில் செய்யலாம். நீங்கள் செஞ்சு பாருங்க, சரியா?
இப்போ பாருங்க, எல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. இதில் போடுவோம். என்ன இதே காணுமோ தெரியாது. ஆவ் சூப்பர், நிறைய வந்திருக்கேன். இதில் எல்லாத்தையும் பொரிச்சு போட்டுட்டு பிறகு நாங்கள் வேறு ஒன்றில் கலப்போம். இதில் வந்து கச்சான் எடுத்துருக்கேன் பாருங்க கொஞ்சம், அதையும் பொரிச்சு எடுப்போம். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். பொரியட்டும். கச்சான் எடுப்போம். சூப்பராக பொரிஞ்சிட்டு கச்சான் பொரியிற வாசத்தை பற்றியா தம்பி. இனி கஜுவை பொரிச்சு எடுப்போம். கஜுவை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டி இருக்கிறேன். அதையும் பொரிச்செடுப்போம். ஆகலும் பொரிய தேவையில்லை, இல்லை கணக்காக எடுத்துருவணும். அடுப்பை தணிச்சு விட்டுட்டு தான் பொரிக்கிறேன். இப்போ பாருங்க, உடனே எடுக்க வேண்டியான்னு பார்த்தீங்களா, பொரிஞ்சிட்டு டக்குண்டு கலர் மாறி வந்துடும். இந்த மாதிரி கருவேப்பிலையை பொரிச்செடுப்போம். பறக்குது புகையை பார்த்தீங்களா நண்பர்களே, அப்படியே பறக்குது. டக்கு அந்த கொதிச்சு அந்த பொரிஞ்சு கொதி அடங்கணும். இப்போ பாருங்க, கொதி அடங்கி கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிட்டு எடுத்து இதில் சேர்ப்போம். நல்லா வாசமாக இருக்குது நண்பர்களே கருவேப்பிலை பொரியக்க. இனி பார்த்தீங்கன்னா உள்ளி எடுத்து வச்சிருக்கிறேன். உள்ளியை வந்து ஒரு இடிச்சு எடுப்போம் இந்த மாதிரி. பாருங்க, இந்த மாதிரி ஆகலை முடிக்காமல் இந்த மாதிரி இப்படி இல்லை. ரெண்டாவது பொரிக்கேக்கா இடிக்கணும், இல்லை இடித்து வைக்கக்கூடாது. ஏன்னா அந்த இதெல்லாம் ஏன்னா உடனே பொரிச்சிக்கிறது நல்லா இருக்கும். இந்த கோதோட சேர்த்து தான் நான் பொரிக்க போகிறேன். இனி உள்ளியை பொரிச்செடுப்போம். இடித்த உள்ளியை நல்ல வாசமாக இருக்குது உள்ளி பொரியக்க பார்த்தீங்களா, பொரியட்டும். இப்போ பாருங்க, உள்ளி பொரிஞ்சிட்டு பார்த்தீங்களா இந்த மாதிரி நல்லா பொரியணும். பார்த்தீங்களா, அரை உரையாக பொரிய எடுக்கக்கூடாது, இப்படி நல்லா ப்ரௌன் கலராக பொரிய எடுக்கும். அதே மாதிரி இதில் சேர்ப்போம். இப்போ பாருங்க, எல்லாம் பொரித்து எடுத்துக்கொண்டு வந்தாச்சு. இதை வந்து ஒரு பெரிய இதுக்கு மாற்றுவோம். அப்போ தான் எங்களுக்கு குலுக்கி எடுக்க சரியாக இருக்கும். இதை வந்து கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன்.
இதோட கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், உங்களோட உரைப்புக்கு தேவைக்கேற்ற மாதிரி போடலாம். சரியா? சேர்த்துட்டு குலுக்குவோம்.
மிளகுத்தூளும் போட்டா நல்லா இருக்கும். என்ன
சே போடா, இதுக்கு மிளகாத்தூள் போடுறேன். இந்த பெருசாக இருக்குது இந்த பாருங்க, இந்த மாதிரி இதெல்லாத்தையும் உடைச்சி விட்டா சரி. சரிங்களா? இந்த மாதிரி அது இந்த பூந்தி கரண்டி இல்லை தானே எங்கட மற்ற ஹா அந்த மாதிரி இருக்கும்.
சூப்பராக இருக்கும். ஈவினிங் சாப்பிடு.
இப்படி நல்லா குலுக்கணும். இந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் சேர்த்து நல்லா குலுக்கி எடுக்கணும். இப்படி இப்படி குலுக்கேக்கல கச்சான் காஜு எல்லாம் ஒன்று சேர அப்படியே கலவட்டுரும். இப்போ பாருங்க, சூப்பராக எல்லாம் கலந்து விட்டாச்சு நண்பர்களே. பார்த்தீங்களா? கலந்து எடுத்தாச்சு. இனி நாங்கள் உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறோம். சரியா? இங்கே பார்த்தீங்களா, இது வந்து நெல்லி கிராஸ் தொலைக்கட்டியா
இதுவும் ஒரு பக்கத்தில் ஜூஸ் போட்டு குடிச்சு சாப்பிடு காட்டுங்க.
ஜூஸா? இப்போ இரவு நேரம் மேடம் போடுவோமா?
ஓ பரவாயில்ல. ஓ
நான் பிளேண்டி போடுவோம்ன்றது. நான் பிளேண்டி தான் குடிக்கணும்.
அதுதான் எப்பயுமே குடிக்குவேன். இதை போடுங்க,
பிளேண்டிக்கு தான் நல்லா இருக்கும், டீக்கு நல்லா இருக்கும், பிளேண்டிக்கு நல்லா இருக்கும்.
இதை போடுங்க.
இதான் வேணும். இல்லாடிக்கு அவ கூட ஜூஸ் போடுவா.
வேணாம் வேணாம்.
அது குடிச்சு குடிச்சு அழுத்துட்டேன். ஒரே அதை அடிச்சு அடிச்சு கொடுத்து நண்பர்களே இவனுக்கு அழுத்து போச்சு அவ கூட ஜூஸ். அப்படித்தானே? அதான் நல்ல மேடம் இதுகளை விட. இதான் கரைக்க
அது நீங்க களி மாதிரி செய்வீங்க.
அப்படி செஞ்சாலும் நல்லா இருக்கும். அப்படியும் குடிக்கலாம், ஜூஸ் மாதிரியும் குடிக்கலாம்.
இல்லை இதை செய்யுங்க.
இதான் செய்வோம். இது வந்து ஒரு ஆர்டர் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா இது போல ஆர்டருக்கு எடுத்து வச்சிருக்கேன், எங்களுக்கும் எடுத்து வச்சிருக்கேன் ரெண்டு. ஏன்னா எங்களுக்கு இது நல்லா பிடிக்கும். என்ன, நாங்கள் முதல் யாழ்ப்பாணம் போயிட்டு வரைக்க வேண்டி கொண்டு வந்தேன்னா இது யாழ்ப்பாணத்துலேருந்து தான் எனக்கு வந்திருக்கு.
யாழ்ப்பாணத்தில் சூப்பராக இருக்கும். யாழ்ப்பாணத்தில் தான் இது.
ஓ, யாழ்ப்பாணத்துலேருந்து தான் ஆர்டர் பண்ணி எடுத்து நான்.
ஓ அங்கே தான் செய்யுது.
ஓ, என்ன பேர்?
தொல்கட்டி,
தொல்கட்டி. நான் தொலைக்கட்டி என்றேன்.
சாரி தொலைக்கட்டி.
பத்தியா?
ஓ ஓ அதே வாசம்.
தொலைக்கட்டி தானே? ஆ, பத்தியா? நெல்லிக்கிரஸ் இது வந்து. இப்போ இதையும் கரைப்பேன் நண்பர்களே, கரைச்சி தரவா? ம். இதுக்கு சீனி போட தேவையில்லைன்னு தம்பி.
இதே இனிப்பாக இருக்கு.
இதே இனிப்பாக தான் இருக்கு. பார்ப்போம், காணாட்டி போடுவோம். நல்லா இருக்குது நண்பர்களேங்க. பச்சை கலர், பச்சை பச்சேலுன்னு இருக்கும். பாப்போம் சீனி காணுமான்ற. ஏன்னா நாங்கள் பெருசாக சீனிகள் குடிக்க மா சேர்க்க மாட்டோமே என்ன. ம், இஞ்சிட்டோ காணுமுடா, இனிப்பாக இருக்கு. இஞ்சி பேர்
ம் காணுமா?
ஆ காணும்.
அப்போ இதுக்கு ஒரு ஐஸ் கட்டியும் போட்டு சாப்பிடு.
ஆ தருவேன். இப்போ ஐஸ் கட்டி போடுறேன் எல்லாரும் கொஞ்சம் போடுவோம். ஐஸ் கட்டி இவர் நல்ல அசால்ட்டாக குடிப்பார். பிறகு மூக்குல அடைக்குது அது இதண்டு என்ன போட்டு படா பாடுபடுத்துவீங்க நண்பர்களே. எங்கே பார்த்தீங்களா?
அந்த கப்பு கிளாஸ்ல போடுங்க.
இது அது இப்போ தேடிடல, இதில் குடிப்போம் வாங்க. அது இப்போ எடுத்து நீ அதை எடுத்து கழுவி கொண்டு நின்று எனக்கு வேலையை கூட்டுறதுக்கு வேற எங்கே என்னோன்னு நிற்பேன். ஏன் இதில் குடிச்சா குடிபடாதா?
இதே என்ன
அது வந்து உப்பு தேசிக்கா. இதில் குடிச்சா குடிபடாதா? கிளாஸில் குடிச்சா தானே குடிபடும்.
நல்லா இருக்கு நண்பர்களே. மட்டக்கு மட்டக்கண்டு குடிக்க இந்த வெயில் என்ன வெக்கன்னு சொல்றீங்க. நான் நினைக்கிறேன் அடுத்தடுத்த மாதம் மழை அடிச்சு கொட்ட போகுது, அதுதான் இந்த வெக்க வெயில் என்ன. ஓகே, நான் இதை குடிச்சிட்டு உங்களுக்கு காரப்பூந்தியை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோமா? ம். ஹாய்.
ஆ சா சவாய்
ஆள் வேலையால கரெக்ட் டைமுக்கு வந்துடுவார் நண்பர்களே. ஆனாலும் குளிக்காம குடிச்சிட்டு வர ஆள் தான் வீடியோ குடிச்சிட்டு போங்கண்டு. இங்கே பாருங்க, சூப்பரான எங்களோட கார பூந்தி ரெடி.
இது பரவாயில்ல.
இது வந்து கூடுதலாக இந்தியா பக்கத்தான் செய்வீங்க. நம்ம என்ன இங்கேயும் செய்வீங்க. இங்கே நாங்கள் மிக்சருக்கு இது போடுவோமே.
எனக்கு அந்த பூந்தியும் பிடிக்கும்,
ஆ
ஆ இனிப்பு பூந்தியும் செஞ்சு தரேண்ணா, அது நாளைக்கு
இனிப்பு பூந்தி.
அப்பாவுக்கு அப்பா இது அப்பாவுக்கு இன்றைக்கு நாளைக்கு
செய்வோம் என்ன. இன்றைக்கு உரைப்பு பூந்தி, நாளைக்கு இனிப்பு பூந்தி. நாங்கள் வாயை விட நாங்கள் வாயை விட என்ன
டக்குன்னு செஞ்சு செஞ்சோம்,
வேறு யாரும் போடுறது
நாங்கள் நாளைக்கும் செய்வோம், இல்லாட்டிக்கு நாலு ரெண்டுக்கும் செய்வோம். ம்
டக்குன்னு செஞ்சு டக்குன்னு டக்குன்னு போட்டுருவோம்.
இது எனக்கு
எல்லாமே செய்வோம்.
சொல்லாம செய்யணும். அப்போ உங்களுக்கு சஸ்பென்ஸாக இருக்கு நண்பர்களே. ஏன்னா விட்டு டக்குன்னு நீங்கள் பார்ப்பீங்க. ம் இங்கே கஜு எல்லாம் இருக்குது, வாங்க சாப்பிடுவோம். எப்படி இருக்கு சொல்லுங்கோ.
அந்த மாதிரி எனக்கு பிடிச்சது இல்லையா உரைப்பு.
நறுக்கு முறுக்குன்னு.
கையாலையும் சாப்பிடவே நல்லா இருக்கும். அந்த ஒட்டி கொண்டிருக்காரு அந்த இனிப்பு பூந்தி மாதிரி.
ம்
அதண்டா அந்த தண்ணி ஈ ஈரமா அந்த இனிப்பு பூந்தி ஏன்டா ஒட்டி கொண்டிருக்கு கையில்.
என்னடா? ம் அதுவும் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லா இருக்குல்ல
ஆனால் சூப்பராக இருக்கும் அது.
அது ஒரு சுவை, இது ஒரு சுவை.
உரைப்போட. இந்த ஒரு சுவை, இங்கே கச்சான், இந்த கஜு பார்த்தீங்களா, இப்படி சேர்த்து சாப்பிடணும், அப்படி ஒரு சுவையாக இருக்கும். அப்போ வாங்க.
நமக்கு முறுக்கு நமக்கு
ம் ஆமாம், அடுத்து தூள்.
சூப்பராக இருக்கு நம்மளோட.
இது வந்து மிக்சர்லேயும் போடுறேன் இந்த பூந்தி. என்ன
உரைப்பு பூந்தியிலும் கலர்லேயும் இருக்கா? கலர் கலரா?
கலர் போடக்கூடாது.
கலர்கள் பெருசாக பாவிக்கக்கூடாது தம்பி, கலர்கள் பெருசாக போடக்கூடாது. இந்த பூந்திக்கு கலர் போட்டும் செய்யலாம், இனிப்பு பூந்திக்கும் கலர் போட்டு செய்யலாம், உரைப்பு கலர் போட்டு நாங்கள் செய்யலாம். ஆனால் கலர்களை குறைக்கணும், பெருசாக கலர்கள் கூடாது.
கலர்கள் அந்த சில கலர்கள் இருக்குல்ல, நல்ல கலர் உண்டு அப்படி
ஓ, அது ஆர்கானிக் கலர்,
ஃபுட் கலர்ன்னு இருக்கு, ம்
ஆ
அந்த நாங்களே செய்கிற கலர்.
அது
நாங்களே செய்கிற கலர் அது பரவாயில்ல.
பீட்ரூட் ஜூஸில் வர
மற்ற பீட்ரூட் ஜூஸில் வர்றது, குங்குமப்பூ,
ஆ அது
கேரட்டில் வர கலர்,
ம் அதுகளெல்லாம் நாங்கள் செய்கிறது வேறு.
அது
ஆனால் அந்த போத்தல்களில் விற்கிற கலரிங்குகள் டெய்லி பாவிக்கக்கூடாது, கூடாதுன்னு சொல்லுவீங்க நண்பர்களே.
கேரட்டுக்கு கலரை கொடுக்குறதா பீட்டா கரோட்டின்,
ம் அதால் நீங்களும் கலரிங்களை குறைங்க, சரியா? அதுங்க ம் நாங்கள் எனக்கு சாப்பிட்டோம் எல்லாமே.
அதெல்லாம் உடம்புக்கு நல்லது.
களைப்பில் வந்தானா அதோட இதை குடிக்கிறது.
ஆ நெல்லிக்கிராஸ் நாங்கள் குடிச்சு, நான் ரெண்டு கப் தான் ஊற்றினால் ஜொக்கில் கொஞ்சம் இருந்து கடைசியை குடிச்சிட்டான் நண்பர்களே. குடிச்சிட்டு வைக்க உங்களுக்கு காணும், இது அப்பாவுக்கு வையுங்கன்னு சொல்கிறான். அவன் எடுத்துட்டு என்ன ஒரு மனுஷியா மதிக்கிறானா? ஆடா
எல்லாரும் மழை போடணும்,
நீங்க ஒரு ஜொக்குல அவ்வளோத்தையும் குடிப்பீங்க.
ஜொக்கத்தான்டா நீ பார்த்த, நீ
அளவு இருக்காங்க.
ஜொக்கத்தான் பார்த்த நீ ரெண்டு கப்பிலே ஊற்றிட்டு ஒரு கொஞ்சம் ரெண்டு முறை தான் அம்மா குடிச்சிடான் தெரியுமா? உடனே அவன் சொல்லிட்டா நீங்கள் ஜொக்கோட குடிச்சிட்டீங்க, இது அப்பாவுக்கு வையுங்க. நல்லா இருக்கு நம்மளே.
சூப்பராக இருக்கு.
நறுக்கு முறுக்கு நறுக்கு
நாளுக்கு முருகன் நாங்கள் கணக்கு சாப்பிட்டோம் எல்லாம் பிராட்டினோடனே அப்படியே இருக்கும்.
இப்படியே போத்துல வச்சோன்னா அப்படியே இருக்கும். அழகாவே
நாங்கள் ஒரு போத்தலில் போட்டு வச்சுட்டு பின்னேரத்தில் காலையில் எங்களுக்கு குட்டி குட்டி பசி வார நேரத்தில் போட்டு போட்டு செம்மையாக சாப்பிடலாம்.
நான் மிக்சர் ஓட வச்சுக்கலாம்.
தீபாவளிக்கு நீங்கள் செய்யுங்க, தீபாவளிக்கும் செஞ்சு சாப்பிடலாம் நண்பர்களே, சூப்பராக இருக்கும்.
பிஸ்னஸ் எல்லாம் செய்யலாம்.
பிஸ்னஸாகவும் செய்யலாம். தீபாவளிக்கு பலகாரங்கள் செய்யக்க இதையும் செஞ்சு பாருங்க. கூடுதலாக இந்தியா பக்கங்களில் செய்விடம் என்ன காரப்பூந்தி இங்கேயும் செய்வீங்கன்னா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், செம்மையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பைடா. இதுல இந்த கஜு எல்லாம் புறைக்கு புறைக்கு திண்டாச்சு.
பாய் பாய். அப்படி செய்யக்கூடாது, எல்லாம் கலந்து சாப்பிடணும்.
ஒன்று ரெண்டு தான் இருக்கு நண்பர்களே. இங்கே
அப்புறம் நாங்கள் சாப்பிடவே வராது கஞ்சி. எல்லாம் மிக்ஸ் பண்ணி மறைச்சி
மறைச்சு மிக்சர்லயும் அப்படிதான் நாங்க மிக்சர் வேணா
மிக்சரில் எல்லாத்தையும் புறக்கி சாப்பிட்றது நண்பர்களே. பிறகு நான் பெருசாக சாப்பிடுவேன்.
நான் என்ன செய்வேன், மனம் பண்ணி கச்சாறு எல்லாத்தையும் புறைக்கு புறைக்கு தின்றுவார். இவர் மற்ற எல்லாத்தையும் வச்சு சாப்பிடுவார். நல்லா இருக்கும் எல்லாம். அதே மாதிரி தான் இது உங்க கஜு ஒன்றையும் காண இல்லை.
புறக்கி புறக்கி சாப்பிட்டே காண வந்துமோ
இந்த இருக்கு பாருங்க, இந்த கஜு, அதுக்கப்புறம் இப்படி ஒரு கச்சான், இப்படி ரெண்டு பூந்தி, இவ்வளோத்தையும் வச்சு சாப்பிடணும். இது பெருசாக இருக்கு, இதை வச்சுட்டு இங்க பார்த்தீங்களா இப்படி சாப்பிடணும்.
நீங்க நார்மலா என்ன சும்மா ஒரு சாப்பாடு சாப்பிட்றதாலும் அப்படிதான் எல்லாத்தையும் போட்டு தான் சாப்பிடணும்.
ம் அந்த என்ன சொல்றது, சாப்பாட்டை ரசித்து ருசித்து சாப்பிடணும் தெரியுமா? ஓகே.
விதம் விதமாக சாப்பிட்டு பார்க்கணும்.
ம் பாப்பா எல்லாம் ஒன்றா தான் வயிற்றுக்க போகுது.
பாய் பாய் பாய்.
ஆனால் சாப்பிட்ற விதங்களை நாங்கள் சேஞ்ச் சேஞ்ச்
சும்மா வந்து வித்தியாசமாக போகும். ஆ
சாப்பிட்ற விதங்களை சேஞ்ச் பண்ணி மாற்றி மாற்றி சாப்பிடணும். Bye bye.
பாய் பாய்.